பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறைவார்த்தை பதினேழு. இதோ, என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர். மனங்கனிந்து அழிவின் குழியிலிருந்து என் உயிரை காத்தீர். என் பாவங்கள் அனைத்தையும் உம் முதுகுக்கு பின்னால் எறிந்துவிட்டீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களை ஒரு புனிதனாக, ஒரு புனிதையாக அவர் மாற்றுவாராக. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே சில நேரங்களில் பல போராட்டங்களின் நடுவிலே நாம் தத்தளித்து கொண்டு இருக்கின்றோம். அந்த போராட்டங்கள் நமக்கு மன காயங்களை கொண்டு வருகின்றன. அந்த மன காயம் நமக்குள் ஒரு கசப்பான உணர்வை கொண்டு வருகின்றது. பாருங்கள், யாராவது உங்களுக்கு எதிராக ஒரு துரோகம் செய்திருக்கிறார்கள் என்றால் அவற்றை மறப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஆனால் அந்த மனிதரை மீண்டுமாக நாம் பார்க்கக்கூடிய வேளையிலே நமக்குள் அந்த துரோகம் ஒரு கசப்பான உணர்வை கொண்டு வருகின்றது. இந்த நாளிலே உங்களுடைய மன கசப்பை மாற்றும் தெய்வமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி வந்திருக்கின்றார். எனவே உங்கள் மனம் காயப்பட்டு இருக்கின்றதா? உங்களுடைய மனதில் மற்றவர்களுடைய துரோகங்கள் உங்களை விட்டு பிரிந்து போகாதபடி உங்களை ஒரு கயிறை போல கட்டி இருக்கின்றதா? அந்த வேதனை நீங்கள் ஒரு முள் நடுவில் விழுந்ததை போல் உங்களுக்குள் ஒரு பரிதவிப்பையும் ஒரு கஷ்டங்களையும் கொண்டு வந்து இருக்கின்றதா? இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் அந்த கசப்பை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். அந்த மன கசப்பு மாறும் பொழுது அன்பார்ந்தவர்களே, நமக்குள் ஒரு புது தெம்பு கடந்து வருகின்றது. பாருங்கள், கசப்பான ஆகாரத்தை யாருமே உண்ண மாட்டோம். நமக்கு தெரியும், சிறு வயதிலே நம்மளுடைய தாய் தந்தையர்கள் பல மருந்துகளை, நாட்டு மருந்துகளை நமக்கு கொடுப்பார்கள். அது கசப்பாக இருந்தால் அல்லது உரைப்பாக இருந்தால் ஒரு கையிலே சீனியை கொடுப்பார்கள். அந்த மருந்தை சாப்பிட்ட பிறகு அந்த சீனியை நாம் சாப்பிடுவோம். ஏனென்றால் அந்த கசப்பு தன்மை மாறுவதற்கு. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு நல்ல சுவை மிக்க ஒரு சீனியாக இந்த நாளில் நம்மோடு கூட இருக்கின்றார். ஏன் தெரியுமா?
உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான உணர்வை எடுத்து மாற்றுவதற்காக, அந்த கசப்பு நமக்குள் இருந்து வெளியிலே சென்ற பிறகு நமக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகிறது. மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கும் நமக்குள் இருக்கின்றது. எனவே நமக்குள் இருக்கக்கூடிய சில காயங்கள் ஆற வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடம் மன்றாடக்கூடிய ஒரு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பாருங்கள், சில சில நேரங்களிலே பல வகையான மானக்கேடுகளினால் நாம் பரிதவிக்கின்றோம். எடுத்துக்காட்டாக, சில குடும்பங்களில் தாய் தந்தையருக்கு எதிராக இளைஞனோ இளம் பெண்ணோ தன்னுடைய மகனோ மகளோ எதிராக செல்லக்கூடிய வேளையிலே அவர்களுடைய சொல் பேச்சை கேட்காமல் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தனக்கு தேவையான துணையை அவர்கள் தேடக்கூடிய வேளையிலே அந்த தாய் தகப்பனுடைய வாழ்க்கையிலே ஒரு மானக்கேடு வருகின்றது, ஒரு வெக்கம் வருகின்றது. என்னுடைய மகள் இப்படி பண்ணிவிட்டாளே, என்னுடைய மகன் இப்படி பண்ணிவிட்டானே என்று சொல்லி ஒரு கசப்பு உணர்வு அவர்களுக்குள் குடியிருக்கின்றது. பிரியமானவர்களே, அந்த கசப்பு உணர்வை நீங்கள் எடுத்து மாற்ற வேண்டும். அது உங்கள் கரத்தில் தான் இருக்கின்றது. ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார், ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். ஆனால் நீங்கள் முன்னுக்கு வந்து அந்த கசப்பு உணர்வை எடுத்து மாற்றி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை, உன் இளமையின் மானக்கேட்டை நீ மறந்து விடுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறபடியினால் உங்களுடைய மானக்கேட்டை எடுத்து மாற்றுவார். அதே போல் ஒரு மனிதனுடைய மனக்கவலை அவனுக்குள் ஒரு கசப்பு உணர்வை கொண்டு வருகின்றது. எனவே நாம் மனக்கவலை அடையக்கூடிய வேளையிலே சோர்ந்து போய்விடுகின்றோம். மனக்கவலை ஒரு எலும்பு உருக்கி நோயாக இருக்கின்றது. பாருங்கள், இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மனக்கவலை இருந்தாலும், உங்களுடைய இதயத்தில் வேதனை இருந்தாலும் அதையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், ஃபாதர் நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கவலை எப்போது மாறும் என்று சொல்லி பல வருடங்களாக கோயிலுக்கு செல்கின்றோம், ஆனால் மாறுவது இல்லை. நாங்கள் ஜெபிக்கின்றோம், மற்றவர்கள் வீட்டிற்கு வந்து ஜெபிக்கிறார்கள், ஆனால் மாறுவது இல்லை என்று. அன்பார்ந்தவர்களே, அந்த மனக்கவலை உங்களிடமிருந்து மாற முதலில் நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் ஜெபிக்கலாம், மற்றவர்கள் உதவி செய்யலாம், ஆனால் அது உங்களுடைய இதயத்தில் இருக்கின்றது. அதை நீங்கள் தான் எடுத்து மாற்ற வேண்டும். நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மனக்கவலை மனிதனின் இதயத்தை வாட்டும் என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் சோர்வு அடைந்து விடுவோம் மனக்கவலை வரும் பொழுது. அந்த மனக்கவலை மனக்கசப்பை தருகின்றது. இந்த நாளிலே அதிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தர சித்தமாய் இருக்கின்றார். பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கையிலே மனக்கசப்பு இருந்தது. அவர் எல்லாவற்றையும் இழந்து பரிதவித்த வேளையிலே அவருக்கு ஆறுதல் சொல்ல அவருடைய உற்ற நண்பர்கள் மூன்று பேர் போனார்கள். அவர்கள் சொன்ன அந்த ஆறுதலான வார்த்தைகளும் அது ஒரு எதிரான வார்த்தைகளாக மாறி போயிற்று. அப்பொழுது யோபு சொல்லுகின்றார், யோபு பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை, என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கிறது என்று சொல்லி அவர் அவருடைய வாழ்க்கையை அருவருத்தார். அவருடைய உள்ளத்தில் தான் அது ஆரம்பித்தது. எனவே மனக்கசப்பு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் தான் இருக்கின்றது. அவருடைய அந்த வாழ்க்கையே அவருக்கு அருவருப்பாய் மாறி போய்விட்டது. ஆண்டவர் அவரை கைவிடவில்லை. ஏன் தெரியுமா? அவர் எப்பொழுதும் ஆண்டவருக்கு உண்மையுள்ள ஒரு மகனாக இருந்தார். அந்த கவலையான நேரத்திலும் மானக்கேடு அடைந்த நேரத்திலும், அவருடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்த நேரத்திலும், அவருடைய ஆற்றல் குன்றிய நேரத்திலும் அவர் அந்த மனக்கசப்பை ஆண்டவரிடம் சொல்லக்கூடியவராய் இருந்தார், ஆண்டவரோடு பேசக்கூடியவராய் இருந்தார். எனவே ஒருவேளை நீங்கள் ஆற்றல் குன்றி போய் இருக்கலாம், இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். உங்களுடைய மனக்கசப்பை மாற்றும் தெய்வமாக இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரே இந்த மனக்கசப்பை எடுத்து மாற்றுமையா என்று சொல்லி என்னோடு இணைந்து சிறு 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 நேரம் நீங்கள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே மனக்கசப்பை நான் எடுத்து மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வந்து மான கேட்டையும் மனக்கவலையும் எங்களுக்கு வந்த அவமானத்தையும் ஆண்டவரே அருவருப்பான செயல்களையும் எடுத்து மாற்றி எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே. அழிவின் குழியில் இருந்து எங்களுடைய உயிரை காத்திருக்கின்றீரே. கசப்பு மிக்க அனுபவத்தை நலமாக மாற்றி இருக்கின்றீரே. இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் சுவாமி. மனக்கசப்பு முழுவதையும் எடுத்து மாற்றி இந்த நாளிலே எங்களை கைவிட்டு விடாதபடி ஆற்றல் குன்றக்கூடிய வேளையிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மீது அன்பு கொண்டு நடக்கவும், எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழ விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றார். மனக்கசப்பை மாற்றும் தெய்வமாய் கடந்து வந்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் மீட்பின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.